பணத்துக்காக பிணத்துக்கு சத்திர சிகிச்சை செய்கிற என்றது எவ்வளவு கேவலமான ஒரு செயற்பாடு, எவ்வளவு மோசமான மிருகத்தனமான செயல். அந்த மாதிரியான ஒரு உண்மையான சம்பவம் இலங்கையில் நடந்திருக்கு. அதுவும் ஒரு அரச வைத்தியசாலையில், செமி கவர்மெண்ட் வைத்தியசாலையில் நடந்திருக்கு. அந்த மருத்துவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அரசியல் பின்புலம் இருக்கிற ஒரு மருத்துவர்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்தில் என்ன நடந்தது என்றதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். 2011ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி கொழும்புல வல்பொல ஜங்ஷன்ல வந்து அங்கோட பிரதேசத்தில் ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடக்குது. அதுல ஒரு நபர் பலியாகிறார். அவர்தான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பாரத லட்சுமண் பிரேமச்சந்திர, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவினுடைய அப்பா. துப்பாக்கிச்சூடு நடத்தின நபர் அந்த காலகட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த துமிந்த சில்வா. இது இலங்கையை உலுக்கி போட்ட ஒரு சம்பவமா பதிவாகி இருந்தது. துமிந்த சில்வாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு ஜனாதிபதியா கோட்டாபய ராஜபக்ச தெரிவானதும் பொது மன்னிப்பில் அவர் விடுதலை செய்யப்படுறார். திரும்பவும் அந்த பொது மன்னிப்பு பிழையானது என்று சொல்லப்பட்டு துமிந்த சில்வா இப்ப தொடர்ச்சியா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். மரண தண்டனை நிறைவேற்றப்படுறது கிடையாது. இந்த சம்பவம் பதிவானதுமே துமிந்த சில்வா துப்பாக்கிச்சூடு நடத்தினதும் பாரத லட்சுமண் பிரேமச்சந்திர உயிரிழக்கிறார். தனக்கும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி அவர் வைத்தியசாலைக்கு போறார். ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலைக்கு போறார். அங்க போனதுமே அவரை பார்க்கறதுக்கு வெளித்தரப்பு நபர்களுக்கு அனுமதி கொடுக்கப்படல. அந்த காலகட்டத்தில் ஜனாதிபதியா இருந்த மஹிந்த ராஜபக்சவும் பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்சவும் போய் பார்க்கறாங்க. என்னன்னு சொன்னா யூஎன்பில இருந்து, ஐக்கிய தேசிய கட்சியில இருந்து கட்சி தாவி யூபிஎஃப்ஏவோட சேர்ந்து கொண்ட ஒரு காலகட்டம். பாரத லட்சுமண் பிரேமச்சந்திரவும் ராஜபக்சகளுக்கு சார்பான ஒரு நபராக இருந்தவர். ஏன் மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆலோசகராக கூட இருந்தவர். இவரும் கட்சி மாறி மஹிந்த ராஜபக்ச இல்லாட்டி ராஜபக்ச தரப்போட செயற்படுறதுக்கு ஆரம்பிச்சிருந்த காலகட்டம். விருப்பு வாக்கு தேர்தல் பிரச்சனை அடிப்படையாக கொண்டு இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. அதுக்கு பின்னால இன்னும் சில காரணங்களும் இருக்குன்னு சொல்லியும் அதுக்கு பிறகு ஊடகங்கள்லையும் அதிகம் ஒரு சில ஊடகங்கள்ல பேசப்பட்டிருந்தது. என்று சொன்னா துமிந்த சில்வாவை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் இருக்கிற பிரபலமான ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தினுடைய உரிமையாளரோட சகோதரர் என்றதும் முக்கியமானது. இந்த மாதிரியான செய்திகள் அந்த ஊடகத்துல பேசப்படுறது கிடையாது. இப்படி ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையில துமிந்த சில்வா சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் அவருக்கான மருத்துவ சிகிச்சைகளை கொடுத்த நபர், அதுக்கான அறிக்கைகளை கொடுத்த நபர் தான் ஒரு சில நாட்களுக்கு முதல்ல கைது செய்யப்படுறாங்க. அவங்க தான் ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையினுடைய ஒரே ஒரு நரம்பியல் வைத்திய நிபுணராக இருக்கிற, நியூரோ சர்ஜனா இருக்கிற டாக்டர் மகேஷி விஜயரத்ன. இவங்க தான் துமிந்த சில்வாவுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்து கொடுத்தாங்க, ஆவணங்களை செய்து கொடுத்தாங்க. இது போலியான ஆவணங்கள் சொல்லி ஊடகங்கள்ல குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அரசியல் ரீதியிலையும் இந்த மருத்துவர் சம்பந்தமாகவும் சில குற்றச்சாட்டுகள் இருந்தது. ஒரு நபருக்கு வந்து மண்டையோட்டில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்குமா இருந்தா, தலையில துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்குமா இருந்தா அவர் எப்படி இந்த மாதிரி செயற்பட முடியும்? இது கொடுக்கப்பட்டிருக்கிறது போலியான ஒரு மருத்துவ அறிக்கை. அவங்களுடைய அறிக்கையில வந்து சில பரிந்துரைகள் செய்யப்பட்டிருந்தது. அவருக்கு சில விஷயங்கள் ஞாபகம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது, அமைதியான ஒரு சூழல்ல அவருடைய ஓய்வு காலத்தை அவர் கழிக்க வேண்டியிருக்கும் என்ற மாதிரியான சில பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அவர் சிங்கப்பூருக்கு போறார், இலங்கைக்கு வர்றார், பிறந்தநாள் கொண்டாட்டங்கள்ல கலந்து கொண்டிருந்தார். ஆனாலும் கூட நீதிமன்ற வழக்கு விசாரணைகள்ல கலந்து கொள்ள முடியாது. அதுக்கான மருத்துவ அறிக்கைகள் இதுதான், பரிந்துரைகள் இதுதான் சொல்லி அவர் அந்த அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருந்தார். அதுக்கு பின்னால வேற வேற கதைகள் இருந்தது. அவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டு, பொது மன்னிப்பு கொடுக்கப்பட்டு, திரும்ப சிஐடியால கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் என்பதெல்லாம் வேற கதை. எப்படியா இருந்தாலும் துமிந்த சில்வாவுக்கு தேவையான இந்த மருத்துவ அறிக்கையை கொடுத்த நபர், பரிந்துரையை செய்த நபர் தான் இந்த மருத்துவர் டாக்டர் மகேஷி விஜயரத்ன. இந்த மாதம் 17ஆம் திகதி மகேஷி விஜயரத்ன கைது செய்யப்படுறாங்க. ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையில் நடந்திருக்கிறதா சொல்லப்படுற ஒரு மோசடி சம்பந்தமா குற்றம் சாட்டப்பட்டு அவங்க கைது செய்யப்படுறாங்க. இலங்கையில தனியார் வைத்தியசாலைகள் இருக்கு, அரச வைத்தியசாலைகள் இருக்கு. ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையை பொறுத்த வரைக்கும் ஒரு செமி கவர்மெண்ட் வைத்தியசாலைன்னு சொல்லி சொல்ல முடியும். பாதி அரசாங்கம் பாதி தனியார் என்ற அடிப்படையிலையும் சிகிச்சைகள் கொடுக்கப்படும். பணம் செலுத்தி சிகிச்சைகளை பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு வைத்தியசாலைன்னு சொல்லியும் பார்க்க முடியும். ஆனா அரசு அனுமதி பெற்ற, இல்லாட்டி குறிப்பா இலங்கையில வந்து படிச்சு MBBS ஆன மருத்துவர்கள் மட்டுமே அங்க வேலை செய்யக்கூடிய நபர்கள், மிக பிரபலமான மருத்துவர்கள் அங்க வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு ஹாஸ்பிட்டல் தான் ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலை. இங்க வந்து ஒரு மோசடி நடந்திருக்குன்னு சொல்லி ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவுக்கு ரகசியமான ஒரு தகவல் கிடைக்குது. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில், முறைப்பாட்டின் அடிப்படையில் 17ஆம் தேதி மகேஷ் விஜயரத்ன கைது செய்யப்படுறாங்க. இந்த முறைப்பாட்டுக்கு பிறகு பல ரகசியங்கள் தெரிய வருது. இந்த வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நரம்பியல் வைத்திய நிபுணர், ஒரே ஒரு நியூரோ சர்ஜன் இவங்க மட்டும்தான். அங்க சிகிச்சைக்காக போற நபர்கள்ட்ட வந்து அந்த ஹாஸ்பிட்டல்லையே சில உபகரணங்களை, சத்திர சிகிச்சைக்கு தேவையான சில உபகரணங்களை வந்து நோயாளர்கள் கொள்வனவு செய்ய முடியும். குறிப்பா EVD என்று சொல்லப்படுற ஒரு உபகரணத்தையும் BP shunt என்று சொல்லப்படுற உபகரணத்தையும் வந்து 2022ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இந்த மோசடி ஆரம்பமானதா இல்லாட்டி நடந்ததா சொல்லப்படுற காலகட்டத்தில் இதனுடைய விலை 17,500 ரூபாய் என்று சொல்லி சொல்லப்படுது. இப்ப கிட்டத்தட்ட 45,000 ரூபாவுக்கும் அதிகமானது. இந்த மாதிரி அந்த ஹாஸ்பிட்டல்லையே இந்த உபகரணங்களை, சத்திர சிகிச்சைக்கு தேவையான உபகரணங்களை கொள்வனவு செய்ய முடியும், பணம் செலுத்த முடியும், குறைஞ்ச விலையில பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா இவங்கள்ட்ட போற நோயாளர்களுக்கு இவங்க சொல்ற பரிந்துரை என்னன்னு சொன்னா, வெளியில போய், அதுவும் குறிப்பிட்ட இந்த ஒரு இடத்துக்கு போய் இந்த உபகரணங்கள் ரெண்டையும் கொள்வனவு செய்து கொண்டு வாங்க. எந்த வைத்தியசாலையில நீங்க காத்திருப்பீங்களா இருந்தா அதை உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்க உயிரிழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உடனடியாக உங்களுடைய உயிரை காப்பாற்றுறதா இருந்தா வெளியில போய் இந்த உபகரணங்களை வாங்கி கொண்டு வாங்கன்னு சொல்லி இவங்களால ஒரு பரிந்துரை செய்யப்படும். அதுக்காக இந்த நபர், இந்த மருத்துவர் பயன்படுத்தி இருக்கிறதா சொல்லப்படுற இன்னும் ஒரு அதிகாரி தான் அந்த வைத்தியசாலையிலேயே செயற்பட்டு கொண்டிருந்த அட்மின் அசிஸ்டன்ட் சொல்லப்படுற ஒரு வேலை செய்யற ஒரு நபரும் அட்மின் அசிஸ்டன்ட்டும் கைது செய்யப்படுறாங்க. நிமல் ரஞ்சித் சொல்லப்படுற இன்னும் ஒரு நபரும் கைது செய்யப்படுறாரு. இந்த டாக்டர்கிட்ட யாராவது போனதுமே அந்த நோயாளிக்கு தேவையான இந்த சத்திர சிகிச்சைக்கு தேவையான இந்த ரெண்டு உபகரணங்களையும் அட்மின் அசிஸ்டண்ட்டை போய் அதை நீங்க பதிவு செய்து கொள்ள முடியும்னு சொல்லி சொல்லப்படும். இந்த மருத்துவரால சொல்லப்படும். அட்மின் அசிஸ்டன்ட் வந்து சொல்லுவாங்க, இங்கே காத்து கொண்டிருப்பீங்களா இருந்தால் நீண்ட காலமாகும், இதுக்கான பதிவை வந்து இப்போதைக்கு செய்ய முடியாது, வெளியில நான் ஒருவருடைய நம்பரை தாரன், அந்த நம்பருக்கு கண்டக்ட் பண்ணி இதை உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுக்கப்படும். அப்படி கொடுக்கப்படுற நம்பர் தான் நிமல் ரஞ்சித்தினுடைய நம்பர். இதெல்லாம் சும்மா நான் வாயில வந்ததை சொல்ற கதைகள் கிடையாது.
ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு நடத்தின விசாரணையில தெரிய வந்த தகவல்கள், நேற்று நடந்த வழக்கு விசாரணையில இந்த அறிக்கைகள் எல்லாமே நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த அட்மின் அசிஸ்டன்ட் வந்து நிமல் ரஞ்சித்தினுடைய கண்டாக்ட் நம்பரை கொடுப்பாங்க. நிமல் ரஞ்சித்தை தொடர்பு கொள்ளும் போது அந்த உபகரணத்தை கொள்வனவு செய்ய முடியும். ஆனா நோயாளிக்கு இல்லாட்டி நோயாளியினுடைய குடும்பத்துல கைகளில் நேரடியாக இந்த உபகரணங்கள் கொடுக்கப்படுறது கிடையாது. நாங்கள் எங்கேயாவது போய் ஏதாவது ஒன்று வாங்குற சந்தர்ப்பத்தில் எங்கட கையில தான் அது கிடைக்கும். ஆனா இது வந்து வேறொரு வழியில அந்த வைத்தியசாலைக்கு இல்லாட்டி சத்திர சிகிச்சை கூடத்துக்கு கொண்டு வரப்படும். சில நபர்கள்ட்ட விசாரிக்கும் போது மருத்துவரே சில நபர் சந்தர்ப்பங்கள்ல வந்து இந்த ரெண்டு உபகரணங்களையும் வெளியில இருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. பச்சை சீட்டு மட்டும் அந்த நபருக்கு, வாங்குற நபருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு மோசடி நடந்திருக்கு. வைத்தியசாலையில் அந்த காலகட்டத்தில் இதை வாங்கியிருந்தா 17,500 ரூபாவுக்கு வாங்கியிருக்க முடியும். 1,50,000 ரூபாய் தொடக்கம் 2.5 லட்சம் ரூபாய் வரைக்கும், 1.5 லட்சத்துல இருந்து 2.5 லட்சம் வரைக்கும் இது விற்பனை செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொருவருடைய குடும்ப பின்புலத்தை அடிப்படையாக கொண்டு, வசதியானவராக இருந்தா காசு கூட, வசதி கொஞ்சம் குறைவானவராக இருந்தா காசு குறைய, 1.5 லட்சம் காசு இன்னும் அதிகமாக அறவிடப்படுற சந்தர்ப்பங்கள் பதிவாகி இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொருவருடைய குடும்ப பின்புலத்தை அடிப்படையாக கொண்டு அதுக்கான கட்டணம் அறவிடப்பட்டிருக்கு. போலியான விதத்துல இந்த பொருள் வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்குன்றது இவங்க மேல சுமத்தப்படுற இன்னும் ஒரு குற்றச்சாட்டு. இந்த ரெண்டு உபகரணங்களும் வாங்கப்பட்ட நிறுவனம் MNM medical service என்ற நிறுவனத்துல போய் இதை நீங்க வாங்க முடியும் சொல்லி இந்த மருத்துவர் ஒரு பரிந்துரையை செய்திருக்கிறாங்க. அந்த நிறுவனம் சம்பந்தமா விசாரணைகள் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு விஷயம் தெரிய வருது. இந்த இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற மருத்துவரினுடைய கணவருட வேண்டுகோளின் அடிப்படையில மனோஜ் டி என்று சொல்லப்படுற, மனோஜ் டி சில்வா என்று சொல்லப்படுற ஒரு நபரோட பெயரில் தான் இது வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஆனா இந்த பெண் மருத்துவருடைய கணவர் 2010ஆம் ஆண்டுல உயிரிழக்கிறாரு. அப்படி உயிரிழந்ததுக்கு பிறகு அதனுடைய உரிமம் சம்பந்தமான ஆவணங்கள் எல்லாமே மனோஜ் டி சில்வான்னு சொல்லப்படுற நபரோட கைகள்ல இருந்து இந்த பெண் மருத்துவருக்கு மாற்றப்படுது. அதாவது இந்த பெண் மருத்துவரோட கணவர் இன்னும் ஒருவரை பயன்படுத்தி கொண்டு, மனோஜ் டி சில்வாவை பயன்படுத்தி கொண்டு ஒரு மருத்துவ சர்வீஸ் நிறுவனத்தை வந்து ஆரம்பிக்கிறார். அதுக்கு பிறகு அவர் உயிரிழந்ததும் அதனுடைய உரிமையாளராக இருந்த மனோஜ் டி சில்வா இதுதான் ஆவணங்கள், இதுக்கு பிறகு என்னால் நடத்த முடியாதுன்னு சொல்லி இந்த பெண் மருத்துவருக்கு அதில் சகல ஆவணங்களையும் சமர்ப்பிச்சிருக்கிறார். அப்ப அதனுடைய உரிமையாளர் யார் என்று கேட்டா இந்த பெண் மருத்துவர் தான். அது அவருடைய மருத்துவ விடுதியில் இல்லாட்டி அவருடைய இந்த மெடிக்கல் சர்வீஸ் சென்டர்ல போய் இந்த பொருட்களை கொள்வனவு செய்ய முடியும்னு சொல்லி நோயாளர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பிசினஸா வந்து இவங்க இதை நடத்தி இருக்கிறாங்க. இந்த மாதிரி அதிகமான பணம் அறவிடப்பட்டிருக்குன்றது ஒரு பக்கம் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. கிட்டத்தட்ட 88 பேர்கிட்ட சிஐடி நோயாளர்கள்ட்ட சத்திர சிகிச்சைக்கு உள்ளாக்கப்பட்ட நபர்கள்ட்ட 88 பேர்கிட்ட வந்து வாக்குமூலம் இதுவரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தி வெளியானதுக்கு பிறகு இந்த மருத்துவர்கிட்ட தான் நானும் சத்திர சிகிச்சை செய்து கொண்டேன்னு சொல்லி கிட்டத்தட்ட 100 பேர் தொலைபேசி மூலமா முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறாங்க. இந்த 88 பேர்கிட்டையும் இருந்து கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாவுக்கும் அதிகமான பணம் மோசடியான விதத்தில் அறவிடப்பட்டிருக்கு என்றதும் ஒரு பக்கம் முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டு. பணம் சம்பந்தமான குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும். அதிர்ச்சியான இன்னும் ஒரு தகவல் என்னன்னு சொன்னா, செத்து போன நபர்களுக்கு, பிரெயின் டெத்தான நபர்களுக்கு வந்து மூளைச்சாவு அடைஞ்ச நபர்களுக்கு சத்திர சிகிச்சை செய்யப்பட்டிருக்கு. நான் ஒரு சில நபர்களோட இது சம்பந்தமாக கதைக்கிற நேரத்தில் இல்லாட்டி தேடி பார்க்கும்போது ஒரு விஷயத்தை பார்க்க முடிஞ்சது. என்னன்னு சொன்னா, பிரெயின் டெத் ஆனதுக்கு பிறகு, மூளைச்சாவு நடந்ததுக்கு பிறகு ஒரு நபர் பிழைக்க போறது கிடையாது. வெண்டிலேட்டர்ல வச்சிருந்தா இதய துடிப்பு இருக்கும். ஒரே ஒரு சத்திர சிகிச்சை என்னன்னு சொன்னா, அந்த நபர் வந்து உடல் தானம், ஏதாவது பாகங்களை தானம் செய்திருப்பாரா இருந்தா அதுக்கான சத்திர சிகிச்சைகள் மட்டும்தான் பிரெயின் டெத் ஆன மூளைச்சாவு நடந்த நபருக்கு வந்து செய்யப்படும். உயிரை காப்பாற்றுறதுக்கான சத்திர சிகிச்சை வந்து மூளைச்சாவடைஞ்ச நபருக்கு செய்யப்படுறது கிடையாது. வெண்டிலேட்டர்ல வச்சுக்கொண்டு இதய துடிப்பு இருந்தாலும் கூட அந்த நபர் பிழைக்க போறது கிடையாது. ஒரு சில நாட்களுக்கு அவரை வச்சிருக்க முடியும். இந்த மாதிரி மூளைச்சாவு அடைஞ்சு 5 நாட்கள் வரைக்கும், செத்து போய் 5 நாட்களா இருந்த ஒரு நபருக்கு வந்து, அவர் செத்து போயிருக்கிறார், அரைவாசி உயிரோடு இருக்கிறார், அரைவாசி உயிரோடு இல்ல, செத்து போன ஒரு நபருக்கு 5 நாட்களுக்கு பிறகு கூட பணத்துக்காக பிணத்துக்கு இந்த நபர் வந்து சத்திர சிகிச்சை செய்திருக்கிறார். மருத்துவர் என்ற பெயர்ல இருக்கிற ஒரு நபர், உயிர்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு நபர் பிணத்துக்கு சத்திர சிகிச்சை செய்து அதுக்கான காசு அறவிட்டிருக்கிறார் என்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு நடத்தி இருக்கிற விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. நீதிமன்றத்தில் இந்த ஒரு தகவலும் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பெண் மருத்துவரும் அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற இன்னும் 2 பேரும் 8ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு மோசடி நடந்திருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட மோசடி. சில நபர்கள் சத்திர சிகிச்சைக்கு உள்ளாக்கப்பட்ட நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற ஒரு தகவல் தெரிய வந்திருக்கு. பிணத்துக்கு செத்து போன நபர்களுக்கு சத்திர சிகிச்சை செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு தகவல் தெரிய வந்திருக்கு. அந்த நபர்கிட்ட தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. இந்த மாதிரியான எத்தனை சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றது இதுவரைக்கும் தெரியாது. தொடர்ச்சியான விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. என்னென்னலாம் தெரிய வரும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதை பற்றி தெரிஞ்சு கொள்ள நினைக்கிற உங்களுடைய குடும்பத்தை நண்பர்களுக்கும் இந்த காணொலியை வந்து முடிஞ்சா பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.